தருகிறார் நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். நீ நாடும் விடுதலை அவரிடம் உண்டு. நீ நாடும் விடுதலை அவரிடம் உண்டு. பரலோகத்தின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவமன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். இயேசு தருகிறார் என்று தருகிறார். இயேசு தருகிறார் என்று தருகிறார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார். பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும்.
முதலாய் தேவனுக்கு உகந்ததை தேடு. முதன் முதலாய் தேவனுக்கு உகந்ததை தேடு. இது எல்லாமே உனக்கு சேர்த்து தந்திடுவார். இது எல்லாமே நமக்கு
பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவமன்னிப்பின் நிச்சயத்தை பெற வேண்டும். பெற வேண்டும். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. இயேசுராஜா நாமமில்லாமல் ஏதும் இல்லை. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். இயேசு தருகிறார் என்று தருகிறார். இயேசு தருகிறார் என்று தருகிறார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார். பாவமன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவமன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். இயேசு தருகிறார் என்று தருகிறார். இயேசு தருகிறார் என்று தருகிறார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார். பாவமன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவமன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். இயேசு தருகிறார் என்று தருகிறார். இயேசு
என்று தருகிறார். அதற்காகத்தான் சிலுவையில் ரத்தம் சிந்தித்தார். அதற்காகத்தான் சிலுவையில் ரத்தம் சிந்தித்தார்.
தான் தருவார். ஆனால் வீட்டுக்கு உபயோகப்படுத்துகிற கிரைண்டர், மிக்சி, வாஷிங் மிஷின் போன்றதான ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு கேரண்டி கொடுக்கிறார்கள், ஒரு வாரண்டி கொடுக்கிறார்கள் பிரியமானவர்களே. ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையிலே பிறக்கிற ஒவ்வொரு குழந்தைக்கும் அந்த மருத்துவர்களால் சொல்ல முடியாது, இந்த குழந்தை இத்தனை ஆண்டு காலம் இந்த உலகத்திலே வாழும் என்று சொல்லி ஒரு மனிதனாலும் ஒரு மருத்துவராலும் ஆணித்தரமாக சொல்ல முடியாது பிரியமானவர்களே. அதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. மனிதன் பிறக்கிறான், பிறக்கிற ஒவ்வொரு மனிதனும் இறந்தே ஆக வேண்டும் பிரியமானவர்களே.
ஆனால் இறப்பதற்கு முன்பதாக
இதுதான் உலக நியதி. ஒரு காரியத்தை நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று சொன்னது போல எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பெற்றுக்கொண்ட சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இளைப்பாறுதலுள்ள வாழ்க்கையும் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் விரும்புகிறோம் பிரியமானவர்களே.
ஒரு நாட்களில் ஒரு காலங்களும் நாங்களும் இவ்விதமாக சொல்வது உண்டு, இவர்களுக்கு வேற வேலையே கிடையாது, இப்படிதான் ஞாயிறு தோறும் கத்திக் கொண்டிருப்பார்கள் என்று சொல்லி.
ஆனால் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நன்மைகளை செய்யும் பொழுது எங்களால் வீட்டிற்கு அமைதியாக இருக்க முடியவில்லை. மற்றவர்களும் இப்படிப்பட்ட நன்மைகளை, சமாதானத்தை, சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இவ்விதமாக வந்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. அப்படி என்னதான் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உடைய வாழ்க்கையில அற்புதம் செய்தார் என்று சொல்லி ஒரு கேள்வி நீங்கள் கேட்கலாம் பிரியமானவர்களே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த உலகத்திற்கு மனிதனாக வந்தார் பிரியமானவர்களே. மனிதனுடைய வாழ்க்கையிலே பாவம் என்கின்ற ஒரு காரியம் மனிதனுடைய வாழ்க்கையை அடிமைப்படுத்தி வைத்திருந்தது. பாவத்தின் நிமித்தமாக மனிதனுடைய வாழ்க்கையில இருள் காணப்பட்டது. பாவத்தின் நிமித்தமாக மனிதனுடைய சரீரத்திற்குள்ளே வியாதி காணப்பட்டது. பாவத்தின் நிமித்தமாக மனிதனுடைய வாழ்க்கையிலே சாபம் காணப்பட்டது பிரியமானவர்களே. இப்படிப்பட்ட பாவத்திலிருந்து வருகிற சாபத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் இருளிலிருந்தும் மனிதனை மீட்டெடுக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு ஒளியாக வந்தார் பிரியமானவர்களே. பிரியமானவர்களே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு உள்ளங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வருவதற்கு முக்கியமான காரணம் ஒன்று உண்டு பிரியமானவர்களே. மனிதனுடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை கொடுக்கும்படியாக, மனிதனுடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தை கொடுக்கும்படியாக பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்து மனிதனை தேடி வந்தார். பிரியமானவர்களே, நம்முடைய பிள்ளைகள் கூட பெற்றோர்களை பார்ப்பதற்கு இன்றைய நாட்களிலே பெற்றோர்கள் முதியவர்களாக போது அவர்களை அனாதை ஆசிரமத்தில் கொண்டு போய் விட்டு விடுகிறார்கள்.
தயங்கி கொண்டிருக்கிறார்கள்.
பணம் இருக்கிறது, ஆடம்பரமான வாழ்க்கை இருக்கிறது, ஆனால் பிள்ளைகள் பெற்றோர்களை முதியோர் காப்பகத்தில் சேர்க்கிறார்கள். பிரியமானவர்களே, கடைசி நாட்களிலே மனிதனுடைய அன்பு தணிந்து போம் என்று சொல்லி என் பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. பிரியமானவர்களே, பெற்றோர்களுக்கு விரோதமாக பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு விரோதமாக பெற்றோர்கள், இவ்விதமான சூழ்நிலை கடைசி நாட்களில் உண்டாகும் என்று என் பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இப்படிப்பட்டதான இந்த மாய அன்பான இந்த உலகத்திலே உன்னையும் என்னையும் தேடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் தேடி வந்தார். உன் வாழ்க்கையிலே நீ எப்படியாவது சமாதானத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அநேகருடைய வாழ்க்கையிலே ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கலாம், எதிர்பார்க்கிற எல்லா செல்வங்களும் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் உள்ளத்துக்குள்ளே சமாதானம் இருக்க இருக்காது. உள்ளத்துக்குள்ளே ஒரு அழுகையின் கூக்குரல் ஒவ்வொரு நாளும் தொனித்துக் கொண்டே இருக்கும். ஏன் இந்த வாழ்க்கை என்று சொல்ல ஒரு விரக்தி ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் உண்டு. பிரியமானவர்களே, குறைகளே இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. ஆனபடினாலே இப்படிப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒரு ஒளியை கொடுக்கும்படியாக உன்னையும் என்னையும் தேடி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக வந்தார். ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், இயேசு கிறிஸ்து வந்ததுனால என்னுடைய வாழ்க்கையில எப்படியா சமாதானம் கிடைக்கும் என்று சொல்லி. பிரியமானவர்களே, என் பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சற்று நன்றாய் கவனித்து பாருங்களே, நம்முடைய வாழ்க்கையில எப்படியாகிலும் பாவ மோச்சனத்தை பெற்றுக்கொண்டு குடும்பம் செழித்தோங்க வேண்டும், தலை தோங்க வேண்டும் என்று சொல்லி பலவித பரிகாரங்களை எல்லாம் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். மிருகங்களுடைய ரத்தத்தை பலி கொடுப்பதின் மூலமாக எப்படியாகிலும் என்னுடைய பாவத்திலிருந்து நான் விடுதலை பெற்றுக் கொள்கிறேன் என்கின்ற ஒரு நம்பிக்கை ஒவ்வொருவரிடத்திலும் காணப்படுகிறது. சற்று நன்றாய் கவனியுங்கள். ஆறு அறிவுள்ளதான மனிதன் செய்கிற பாவங்களுக்காக ஐந்து அறிவுள்ளதான மிருகங்களுடைய ரத்தத்தை பலி கொடுப்பதின் மூலமாக ஒரு நாளும் மனிதனுடைய வாழ்க்கையிலே பாவம் நிவர்த்தி செய்யப்பட முடியாது. பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே சிந்தின அந்த ரத்தம் மாத்திரமே உன்னுடைய வாழ்க்கையில் விடுதலை கொடுக்க முடியும். பிரியமானவர்களே, ஒருவேளை நீ பல புண்ணிய ஸ்தலங்களை நாடி ஓடிக்கொண்டிருக்கலாம், எப்படியாகிலும் சமாதானம் கிடைக்கும் என்று சொல்லி. ஆனால் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னிடத்துல பணமோ பொருளோ ஆடம்பரமான வாழ்க்கையோ உன் படிப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கேட்கவில்லை. உன் உள்ளத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கேட்கிறார். உன் இயேசுவுக்கு உன் உள்ளத்தை கொடுத்தால் போதும். இந்த மாலை வேளையிலே இங்கே நின்று சொல்லிக் கொண்டிருக்கிற நின்று கொண்டிருக்கிற அநேக சகோதர வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து நன்மைகளை செய்திருக்கிறார். பிரியமானவர்களே, உன்னுடைய வாழ்க்கையிலும் வந்து இயேசு கிறிஸ்து நன்மைகளை செய்யும்படியாக இந்த வார்த்தைகளின் மூலமாக உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உன் உள்ளத்தை வந்து இயேசுவுக்கு நீ கொடுத்துப்பார். வேற ஒன்று காரியத்தையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கேட்கவில்லை.
இயேசுவை நான் உம்மை நம்புகிறேன், என் உள்ளத்துக்குள் வாங்க என்று சொல்லி பாரு. எத்தனையோ காரியங்களை நீ செய்திருக்கலாம், எத்தனையோ முறைகளை நீ முயற்சி செய்து பார்த்திருக்கலாம். ஆனால் கடைசியாக இந்த மாலை வேளையிலே சொல்லப்படுகிற இந்த வார்த்தைக்கு உன் உள்ளத்தை அவருக்கு கொடுத்து பார். இயேசுவே, நான் உம்மை நம்புகிறேன், என் உள்ளத்துக்குள் வாங்க என்று சொல்லி நிச்சயமாக இயேசு கிறிஸ்து உன் வாழ்க்கையில காணப்படுகிற கண்ணீரை துடைப்பாரம்மா. உன் வாழ்க்கையில நீ அங்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிற உன் வேதனை நிறைந்த வாழ்க்கையை இயேசு கிறிஸ்து மாற்றுவார். உன் கண்ணீர் நிறைந்த வாழ்க்கையை இயேசு கிறிஸ்து மாற்றுவார். உன் வியாதியின் படுக்கையை இயேசு கிறிஸ்து குணமாக்குவார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து தான் உனக்காகவும் எனக்காகவும் இந்த கல்வாரி சிலுவையிலே கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தினார். பிரியமானவர்களே.